upanayanam ஏன், எதற்கு?
upanayanam இந்த சடங்கு நம்முடைய 40 சம்ஸ்காரங்களில் ஒன்று. இந்துக்களுக்காக விதிக்கப்பட்டு இருக்கிற 40 சம்ஸ்காரங்கள். அந்த 40 சம்ஸ்காரங்களையும் இப்போ இன்றைக்கி தெரிஞ்சவங்க, பேர் தெரிஞ்சவங்க கூட கிடையாது, அதை விட்டுருவோம். ஒரு 16 சம்ஸ்காரங்களை பரவாயில்ல எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. 40 சம்ஸ்காரங்களை கொண்டாடாட்டாலும் 16 சம்ஸ்காரங்களை எல்லா இந்துக்களுமே ஏதோ ஒரு பேரில் கொண்டாடுகிறார்கள். அதில் ஒன்று upanayanam. இந்த upanayanam என்பது ஏதோ பிராமண ஜாதியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே உரியது என்பதாக நினைக்க வேண்டாம். அது முதல்ல புரிஞ்சுப்போம். இந்த upanayanam என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? உபநயனம், நயனம் என்றால் இட்டு செல்வதுன்னு அர்த்தம். நமக்கு இந்த கண்ணுக்கு பேர் நயனம். இந்த கண்ணுக்கு என்ன பேர்? நயனம்னு ஒரு சக்ஷுன்னு இன்னொரு வார்த்தை. சக்ஷுங்கிறது சம்ஸ்கிருதத்தில் கண்ணுக்கு உள்ளது. அதே போல் இந்த இன்னொரு வார்த்தை நயனம். நயனம்ங்கிறது இட்டு செல்வது. இட்டு செல்வதுன்னா இப்போ நான் இந்த கண் பார்வை இல்லைன்னு வச்சுங்க, என்னால் அந்த பால்கனிக்கு போகணும் அப்படின்னாக்க எனக்கு இந்த கண் பார்வை இருக்கிறதுனால தான் நான் பால்கனிக்கு போக முடியும். என்னை இந்த பால்கனிக்கு இட்டு செல்வது எது? இந்த நயனம் என்ற உறுப்பு. இந்த நயனம் என்ற உறுப்பு எனக்கு இல்லைன்னா யாராவது ஒருத்தர் தான் என்னை இட்டு செல்ல முடியும். அப்போ நானே என்னை இட்டு செல்ல முடியாது. என்னை இட்டு செல்வது என்னுடைய இயல்பான எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிற இந்த நயனம். அதனால் இந்த நயனத்துக்கு என்ன முக்கியத்துவம், இந்த வார்த்தைக்கு என்ன முக்கியத்துவங்கிறத புரிஞ்சுப்போம். இட்டு செல்வது உலகாயுத விதத்தில் ஒரு மனிதனை அவன் விரும்பிய இடங்களுக்கும் பொருள்களுக்கும் இட்டு செல்வது இந்த நயனம். அதுபோல் உப என்றால் சமீபம், அருகில்னு அர்த்தம். இப்போ அருகில் இட்டு செல்வதுன்னாக்கா இந்த பார்க்குக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், பார்க்கின் அருகில் என்னை கொண்டு போய் விடுவது இந்த கண். அதுபோல் உப என்பது சமீபத்தில். எதன் சமீபத்தில்? பிரம்மத்தின் சமீபத்தில். அதாவது லட்சியமே இந்துக்களுக்கு என்னன்னு கேட்டால் இறைவனை உணர்தல், பிரம்ம ஞானம். அந்த பரம்பொருள்னு சொன்னீங்களே, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருள், அதை உணர்வது. அதன் அருகில், அந்த நாலேஜுக்கு அருகில கொண்டு போகிறது எது அப்படின்னா இந்த upanayanam என்ற இந்த சடங்கு. இதுதான் அங்கே இட்டு செல். அதுக்கு என்ன அடையாளம், அதை எப்படி இட்டு செல்வதுங்கிறதை எப்படி ஒரு ரிச்சுவலிஸ்டிக்காக அதை கொண்டுறணும் இல்லையா? இது சும்மா தத்துவார்த்த ரீதியாக upanayanam இது பிரம்மத்தின் அருகே கொண்டு சேர்ப்பதுன்னா, பிரம்மம்னா என்னன்னே தெரியாது ஒருத்தனுக்கு, அந்த வயசுலேயும் தெரியாது. அப்படி இருக்கிற போது எங்கே கொண்டு போய் யாரையும் சேர்க்கறது? அதனால என்ன புரியும்னா ஒரு ரிச்சுவல், ஒரு ஃபார்ம், ஒரு ஃபங்க்ஷன் அதெல்லாம் வச்சா தான் முடியும். அந்த மாதிரி வைக்கப்பட்டு இருக்கிற ஒரு சம்ஸ்கார, ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த upanayanam. இப்போ ஒரு சில ஜாதிகளில் மட்டும்தான் இது இருக்குது. ஆனால் இது 3 வர்ணத்தவர்களுக்கும் உண்டுங்கிறது தெரியுது.
பிராமணர்களுக்கு 7 வயது முடிந்து 2 மாதம் முடிந்தவுடன் 8வது வயது தொடக்கத்தில், அதாவது கர்ப்பகாலத்தையும் சேர்த்து 8, அந்த மாதிரி 7 வயசு 2 மாதம். எதனாலன்னா கர்ப்பகாலத்தையும் சேர்த்து 8வது வயதில் அந்த குழந்தைக்கு upanayanam செய்விக்க வேண்டும். சத்திரியனுக்கு 12வது வயதில் செய்விக்க வேண்டும். வைசியனுக்கு 16வது வயதில் செய்விக்க வேண்டும். யாருக்குமே 16 வயது தாண்டி பண்ணக்கூடாது. இதுதான் சாஸ்திரம். அந்த மாதிரி இன்றைக்கி அதையே ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக எக்ஸ்பென்சிவாக பண்ணுறதுனால பிராமண குடும்பங்களிலேயே கூட இன்றைய upanayanam என்பதை அந்த காலாகாலத்தில் செய்யறதில்லை. ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கு. அதனால ஓரளவுக்கு சரியாக 7 வயசில் punool போட்டுடணும், சரியாக 8 வயசில் punool போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு பரவலான விழிப்புணர்வும் வந்திருக்கு. அதுவும் நடந்துகிட்ருக்கு. அதனால் இது எந்த வயதில் செய்ய வேண்டும்? ஒரு சிறுவனுக்கு கர்ப்பகாலத்தையும் கூட்டி 8வது வயதின் தொடக்கத்தில் செய்ய வேண்டும். யாருக்கு? பிராமண வர்ணத்தவர்களுக்கு. சத்திரிய வர்ணத்தவர்களுக்கு 12, வைசிய வர்ணத்தவர்களுக்கு 16. இந்த மாதிரி இன்றைக்கி அந்த ஏஜ் அந்த எல்லாரும் பண்ணுறாங்களா? பிராமணர்களே பல பேர் போட்டுக்கிறது இல்லை. ஏன் மற்றவர்களுக்கு விட்டு போச்சுன்னா, ஒரு நேரத்தில் இந்த உழைப்பு பிழைப்பு இதெல்லாம் வருகிற போது இது ஒவ்வொன்றா விட்டு போகும். இன்றைக்கே பிராமண குடும்பத்தில் எத்தனை பேர் punool போட்டுட்ருக்கான்? எத்தனை பேர் punool போட்டுட்டு தெரிய முடியும்? ஏன் விடுறான்? அது ஒரு தேவையில்லாத ஒரு வஸ்து. சட்டையை கட்டும்போது கூட சேர்ந்து வந்துடும், பனியனை கட்டும்போது சேர்ந்து வந்துடும். அப்புறம் நான் எதுக்கு why should I care to again wear it? அது தூக்கி போட்டு நான் எப்படி ஷர்ட்டை தூக்கி அந்த வாஷிங் மிஷினில் போடுறேன்னா அது மாதிரி இதையும் போட்டுருவேன். What is the need for me to care for it? அது மட்டும் இல்லை, என்னுடைய இன்றைக்கு நான் செய்கிற இதுக்கு அதுக்கு எனக்கு ஒன்றும் அது அவசியம் இருக்கிறதா தெரியல. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் விட்டார்கள். அந்த மாதிரி விடுபட்டதுலேயே இப்போ லாஸ்ட்டு கிரேடில் பிராமணன் இருக்கான். இவனும் விட்டுட்டான்னா அப்புறம் இதை யாரும் பார்க்க பின்பற்ற போகிறதில்ல. இப்படி ஒரு கேள்வியே வராது. எதிர்காலத்தில் யாராவது உபநயனம்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களே இன்றைக்கி. ஆனால் அது அப்படி அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிற அக்கறை இருக்கிற சில பேர்கள் இதை ரிவைவ் பண்ணுறதுக்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த upanayanam என்பது தொடர்ந்து இருக்குது. முன்ன இடையில ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இது தொஞ்சு போச்சு. இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு பின்னால் அது மீண்டும் எழுச்சி பெறுகிறது, மீண்டும் அது ரிவைவ் ஆகுது. அதனால் இன்றைக்கி அது அந்த கேள்வி அவசியம். இதை எங் ஜாதியில் நான் பண்ணிக்கலாமா பண்ணக்கூடாதான்னா இந்த ரிச்சுவல்ஸ் இது தேவையில்லை. ஆனால் இதனுடைய தாத்பரியம் ரொம்ப அவசியம். அன்றைக்கி பேர் இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு பேர் பிரம்மோபதேசம். இந்த உபநயனத்துக்கு இன்னொரு வார்த்தை பிரம்மோபதேசம். upanayanam என்பது பிரம்மத்தின் அருகில் என்னை இட்டு செல்வது.
அந்த பிரம்மத்தை உபதேசிக்கலாம், அப்போ தானே இட்டு செல்ல முடியும். அந்த பிரம்மத்தை உபதேசிப்பது தான் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி உபதேசத்தை தான் பிரம்மோபதேசம் என்று சொல்கிறோம். அதான் மெயின் ரிச்சுவல். இந்த ஃபங்க்ஷனில் எதை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் அட்டன் பண்ணணும். இப்போ ஒரு திருமணத்திற்கு போனால் மாங்கல்ய தாரணம், அது ஒரு main part of the function. அதனால் நீங்கள் முன்னாடி போகிறேன் பின்னாடி போகிறேன்னா மாங்கல்ய தாரணத்தும் போது அங்கே இருந்து வாழ்த்துறது தான் வாழ்த்துதல். அப்படி அந்த டயத்துக்கு போகிறோம். அதே பாணி கிரகணம், கைப்பிடித்தல், அதுவும் இருக்கணும். நம்ம இந்த ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் இப்படி அர்த்தம் வரும்போது இதுக்கு இங்கே இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி ஒருத்தர் கூப்பிட்றார், நம்ம போகணுன்னா எந்த டயத்துக்கு அங்கே இருக்கணும்னா பிரம்மோபதேசம் எத்தனை மணிக்குன்னு பார்க்கணும். அந்த டயத்தில் இருக்கணும். அது 10 நிமிஷம். அது அந்த 10 நிமிஷத்தில் தாயும் தந்தையும், தாய் தான் தந்தை தான் குரு, அவர் தான் உபதேசம் பண்ணுறார். காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பண்ண வெளியாள் கிடையாது. வெளியில் இருக்கிற ஆச்சாரியன் மடாதிபதி அப்படி யாரையும் கூப்பிடுறதில்லை. அவனுடைய சொந்த தந்தை ஒரு பட்டை போத்தி கொண்டு தாயும் தந்தையும் அருகில் இருக்க, அவருக்கு இப்போ மந்திரம் சொல்லித்தர தெரியாதனால ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு புரோகிதர் அவர் செய்கிறார். இதற்கு பெயர் தான் upanayanam. இது பிரம்மத்தின் அருகில் இட்டு செல்வதற்கு முதல் படி. அதை உன் அருகில் இட்டு செல்வதற்கு தகுதி உள்ளவனாக்குவதற்கான முதல் சடங்கு. அதனால் இதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுக்கப்புறம் டெய்லி இந்த பிரம்மோபதேசம் பண்ணி பெற்றவர்கள் டெய்லி சந்தியாவந்தனம் பண்ணணும். அதுக்கப்புறம் அவர்கள் டெய்லி வந்து காயத்ரி ஜபம் பண்ணணும். அப்படியெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் முறையாக கையாண்டால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவனுக்கே அந்த பிரம்ம ஞானம் உணர வேண்டும் என்ற எண்ணம் வரும். இது எத்தனை பேருக்கு வரும்? எல்லா உபநயனம் செய்து கொண்டவர்களுக்கும் வருமானம் வராது. நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸில் எது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் நிற்கும். அதில் இந்த சடங்கு இதனுடைய கண்டினியூட்டி, பேரண்டல் வாட்சிங் இதெல்லாம் இருந்ததுன்னா இதை கண்டினியூ பண்ணால் இதை உங்களை கொண்டு போய் சேர்க்கும்.